ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பெருங்கருணையினால் இன்றைக்கு நாம் இரண்டாம் நாளையில் மூன்றாவது அமர்விலே இங்கே குழுமியிருக்கின்றோம். இங்கே கடவுட்கொள்கை என்று வாதிப்பதற்காக இன்றைய தினம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய தலைப்பிலே பேசியது கடவுள் கொள்கைக்கு உட்பட்ட விஷயம் என்றுதான் இப்போதும் உறுதியாக நம்புகிறேன். நம்புவதற்கு காரணம் என்னவென்றால், மரியாதைக்குரிய ஐயா ஜெபமணி அவர்கள் தம்முடைய காபா நிலைக்குமா என்ற நூலிலும் இயேசு வருகிறார் என்ற பெயரில் வெளியிட்ட நூலிலையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுள் என்றே பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர் கர்த்தர் என்றே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் குறித்து நாம் நடுவரிடத்திலே கடைசியாக நாம் சமர்ப்பிப்போம் அந்த ரெண்டு நூலையும். அவர்களுடைய கொள்கையும் அதுவாகத்தான் இவ்வளவு நாட்களாக பிரச்சாரம் செய்திருந்தார்கள். இயேசு கடவுளா இல்லையா என்பதுதான் இன்று விவகாரத்திற்குரியதாக ஆகிவிட்ட காரணத்தினால்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடவுளாக இருக்க முடியாது என்பதை நான் பேச நேர்ந்தது. அவர்கள் அந்த நூலிலே ஈசாவை கடவுளாக ஏற்றுக்கொள்ளும்படிதான் இஸ்லாமியர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அந்த நூலை பார்த்தவர்களுக்கு தெரியும். இப்போது வேண்டுமானால் அவர்களுடைய மனது மாறி இருக்கிறதோ என்னவோ எனக்கு தெரியவில்லை. அந்த அடிப்படையில் தான் நான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேச வேண்டியிருந்தது என்பதை முதலிலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நடுவர் அவர்கள் நேற்றைய தினம் குறிப்பிட்டார்கள், அன்றைக்கு உள்ள பிரச்சனையை அன்றோடு முடித்துவிட வேண்டும், ஒரு நாளைக்கு உள்ள விஷயத்தை அடுத்த நாளிலே பேசக்கூடாது என்று நேற்று தன்னுடைய அறிமுக உரையின் போது குறிப்பிட்டார்கள். அப்படி இருந்தும் கூட மரியாதைக்குரிய ஜெபமணி ஐயா அவர்கள் நேற்று நாம் பேசிய விஷயமாக இன்றைக்கு நடுவர் அவர்களுடைய அந்த கட்டளையை மீறி சில விஷயங்களுக்கு விளக்கம் தந்தார்கள். நானும் நடுவரிடத்திலே இப்போது அனுமதி பெற்றுத்தான் அவர்கள் பேசிய காரணத்தினால் நான் அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கிறது. சொல்லிவிட்டு நான் என்னுடைய தலைப்பின் கீழ் வருகிறேன் என்று அவர்களிடத்திலே நான் அனுமதி கேட்டேன். அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஐயா அவர்கள் சொன்ன சில விஷயங்களுக்கு நான் விளக்கம் தருகிறேன். முதலாவதாக, நாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்பதை நேற்று சொன்னோம். அதற்கு பைபிளிலிருந்தே சான்று காட்டினோம், திருக்குரானிலிருந்தும் காட்டினோம். ஆனாலும் இன்றைக்கும் திரும்பவும் அவர்கள் ஆதமுடைய பாவம் மன்னிக்கப்படவில்லை என்பதற்கு 7, 23, 24, 26, 27 ஆகிய வசனங்களை அவர்கள் சொல்லி ஆதமுடைய பாவம் மன்னிக்கப்பட்டதாக Quran சொல்லவில்லை என்று சொன்னார்கள். இப்படி சுற்றி வளைத்துக் கொண்டு மன்னிக்கப்படவில்லை என்று சொல்வதை விட திருக்குரானில் மன்னித்ததாக பச்சையாக தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபதாப அலைஹி வதலக்கா ஆதமு மின் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப அலைஹி இன்னஹு ஹுவத் தவ்வாபுர் ரஹீம். இது Quran உடைய தெளிவான வசனம். இதுக்கு என்ன பொருள்? ஆதமுக்கு சில சொற்றொடர்களை இறைவன் கற்றுக் கொடுத்தான். அதான் அவர் கூட அதை வாசித்து காட்டினார். நாங்கள் எங்களுக்கு அநீதி இழைத்து விட்டோம், நீ மன்னிக்கவில்லை என்றால், அருள் புரியவில்லை என்றால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம். இதுதான் அந்த கலிமாத். இந்த சொற்களை கற்றுக் கொடுத்தான். அதை சொல்லி அவர் பாவ மன்னிப்பு தேடினார். இறைவன் மன்னிக்கக்கூடியவனாக இருந்தான், அருள் புரிந்தவனாக இருந்தான் என்று ஆதாமுடைய பாவம் தந்துருங்க என்ன சொன்னதுக்கா ஃபதலக்கா ஆதம், அதாவது திருக்குரானில 2:37 வசனத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்டதை தெளிவா இருக்கு. எனவே இறைவன் அவரை மன்னித்தான், எனவே இறைவன் அவரை மன்னித்தான், நிச்சயமாக அவன் மிக மன்னிப்போனும் கருணையாளனும் ஆவான். அப்ப திருக்குரானை பொறுத்த வரைக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சு, ஜென்ம பாவம் கிடையாதுங்கிறத தெல்ல தெளிவா சொல்லிருச்சு. சொன்ன பிறகு வெளியேற்றின காரணத்தினால மன்னிக்கப்படலைங்க கூடாது. வெளியேற்றுவது ஒரு தண்டனை வேணா வச்சுக்கலாம், தண்டனை கூட இல்லை, தண்டனைன்னு சொல்லலாமே தவிர மன்னித்துதான் தெளிவா இருக்கும் போது மன்னிக்கலைன்னு அவர் குழப்பக்கூடாது என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆக அடுத்து நான் சில விஷயங்களை நேற்று சொல்லி காட்டினேன். அதாவது பிதாவுடைய இறைவனுடைய மன்னிக்கும் குணத்தை சொல்லி காட்டினேன். இறைவன் மன்னிப்பவனாகவே இருந்தான், மன்னிக்கக்கூடியவனாக இருந்தான். மோசே மன்னிப்பு கேட்டார், அதை இறைவன் மன்னித்திருக்கிறான். இரண்டாம் முறை மன்னிப்பு கேட்டார், அதை மன்னித்திருக்கிறான் என்றெல்லாம் எண்ணாகமம், ஏசாயா, உபாகமம், முதலாம் ராஜாக்கள் இந்த ஆகமங்களில் இருந்தெல்லாம் சில வசனங்களை நேற்று மேற்கோள் காட்டி கடவுள் மன்னிப்பவராகத்தான் இருக்கிறார் என்று பைபிள் அடிப்படையிலே சொன்னேன். அதையெல்லாம் அவர்கள் மறுக்கவில்லை. மறுக்காமல் அதெல்லாம் அவனவன் செய்த பாவத்திற்கு உரியது, இது ஜென்ம பாவம் மன்னிக்கப்பட்டதை பற்றி இங்கே சொல்லவில்லை, கிரியைகள் சம்பந்தப்பட்ட பாவத்திற்கு தான் சொல்லப்பட்டது என்று சொன்னார்கள். ஜென்ம பாவம் என்பதும் ஆதாம் என்ற ஒரு மனிதரை பொறுத்த வரைக்கும் கிரியை சம்பந்தப்பட்ட பாவம் தான். அவர் தான் அந்த பாவத்தை செய்தார். அப்ப கிரியை சம்பந்தப்பட்ட பாவம் மன்னிக்கப்படும்னா ஆதாம் செஞ்ச அந்த கிரியையினால ஏற்பட்ட பாவமும் மன்னிக்கப்பட்டு தான் போயிரும். இப்படி கிரியை பாவம் மன்னிக்கப்படும், ஜென்ம பாவம் மன்னிக்கப்படாது என்பதற்கு Quran லயும் ஒரு வசனம் கிடையாது, பைபிள்லையும் கிடையாது. இப்படி வித்தியாசப்படுத்துறவருடைய சொந்த அபிப்பிராயமே தவிர இதுல தெளிவா அப்படி ஒண்ணும் கிடையாது. மன்னித்தான் கடவுள் மன்னிக்கிறவராக இருக்கிறார்னு பச்சையா சொல்லும் போது அந்த மன்னிப்பு இதுக்கு தான் பொருந்தும், அதுக்கு பொருந்தாது என்பது அவருடைய சொந்த அபிப்பிராயம். ஆதாரம் வேணும் இருக்கணும். இது ஜென்ம பாவத்தை குறிக்காது, கிரியை பாவத்தை தான் குறிக்குங்கிறதுக்கு ஒரு சான்றும் அவர்கள் சமர்ப்பிக்கல. தெளிவா மன்னிக்கிறவர் கடவுள் வருது, ஆனால் அது அந்த பாவத்தை மன்னிக்க மாட்டேன்னு சொன்னதாக அவர் சொல்லி காட்டினாரு, ஒரு சான்றும் வைக்கல. அதுக்கப்புறம் 3 ஆதியாகமம் 3:16-17 அந்த வசனத்தை நான் வேகமா சொல்லி முடிச்சிடுறேன். அந்த வசனங்களை சொல்லி காட்டி பைபிள் பிரகாரம் தேவனாகிய கர்த்தர் ஸ்திரியை நோக்கி நீ இப்படி செய்தது என்ன, ஸ்திரியா என்றார். ஸ்திரியானவள் சர்ப்பம் என்னை வஞ்சித்தது நான் புசித்தேன் என்றார் அப்படின்னு இந்த வசனத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி, சில வசனங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி ஆதாம் செஞ்ச பாவத்துக்கு புரூஃப் கொடுத்தாரு. அதை நம்ம ஆதாம் பாவம் செஞ்சு நம்ம மறுக்கல, செஞ்சதை ஒத்துக்கிறோம். அதுக்கு மேல அவங்க அந்த இடத்துல ஒன்றும் சொல்லல. அதுக்கு பிறகு அவங்க சொன்னாங்க, ஒரு சில வசனங்களை நாம் தவறாக வாசித்து காட்டியதாகவும் அதுக்கு தவறான விளக்கம் கொடுத்ததாகவும் சொல்லி காட்டினாங்க. அதுக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவதாக வெளிப்படுத்தின சுவிசேஷம் 12:2 என்ற வசனத்தை வாசித்து மரியாள், அதாவது மேரி அவர்கள் வேதனையோட பிரசவித்தார்கள், வேதனையோடவே புள்ள பெற்றார்கள் என்பதாக பைபிள் சொல்வதாக நான் சுட்டி காட்டினேன். அந்த வசனம் 12:2 இருந்து அவள் கர்ப்பவதியாயிருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்ட அலறினாள் அப்படின்னு நம்ம சொன்னோம். இது வந்து அவங்க சொன்னாங்க, இது வந்து மேரியை குறிக்கிறது இல்லை, இது ஒரு உருவக காட்சி மாதிரி காட்டப்பட்ட, அதாவது இது ஒரு வெளிப்படுத்தின சுவிசேஷம்ங்கிறது இது வந்து ஒரு அடையாளமாக காட்டப்பட்டது வானத்துல, இது வந்து மரியாளுடைய விஷயத்தை குறிக்கல அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மைதான். இது உண்மை, உருவகமாக காட்டப்பட்டது உண்மைதான். ஆனா உருவகமாக காட்டப்படக்கூடிய ஆள் யாரு என்றால் அவங்களே ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் சொல்றாங்க. ஏன் அதுக்கு பின்னாடி வரக்கூடியது அவங்களே அதை வாசி காட்டினாங்க. அதாவது சகல ஜாதிகளையும் இருப்பு கோளால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றால் அவருடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்றெல்லாம் அங்க பிள்ளைன்னு குறிப்பிடப்படுறது ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான். அப்ப தாயின்னு குறிப்பிடப்படுறது மரியம் அலைஹிஸ்ஸலாம் தான். உருவகமாக காட்டப்பட்டாலும் அந்த உருவகமாக காட்டப்பட்டதனுடைய பாத்திரம் யாரு? இன்னும் உருவகமாக காட்டப்பட்ட பல வசனங்கள் பின்னாடி வரக்கூடிய இயேசுவை குறிக்குது என்றெல்லாம் அவர்கள் தூதருங்கிற தலைப்புல சொல்லுவார்கள். இன்னைக்கும் கோடிட்டு காட்டினார்கள். அப்ப உருவகமாக குறிப்பிடப்பட்டால் அதை பேசக்கூடாதுன்னு சொல்லணும். உருவகமாக குறிப்பிட்டாலும் கூட அது யாரை பற்றி குறிப்பிடப்படுது என்பதுதான் பிரச்சனை. அதுல நம்ம ஒன்றும் தவறான முறையில கையாளல. அதுபோக ரோமர் 3:5 வசனங்களை நம்ம சொல்லி காட்டணும். அதாவது அப்போஸ்தலர் பவுல் இருக்காரா இல்லையா, இவர் தான் இந்த உலகம் காரணம்னு சொல்லி அவர் பொய் சொன்னாரு, வேண்டுமென்றே திட்டமிட்டு சொன்னார் என்பதற்காக 3:5 இருங்க, ரோமர் 3:5 அதை நம்ம சொன்னோம், பொய் சொல்லியிருக்காருன்னு. அதுல பல வசனங்களை சொன்னோம். அதுல ரெண்டே ரெண்டுக்கு மாத்திரம் மறுப்பு சொல்லியிருக்கிறாங்க, நீதிக்கு மறுப்பு சொல்லலை. யூதனுக்கு யூதனை போல நடிப்பேன், கிறிஸ்தவனுக்கு கிறிஸ்தவனை போல நடிப்பேன், நல்லவனுக்கு நல்லவன் மாதிரி நடிப்பேன், பலவீனனுக்கு பலவீன மாதிரி நடிப்பேன், இப்படி எல்லாம் இருந்தாலும் பச்சையா சொன்னாருன்னு நம்ம வாசித்தோம். அதையெல்லாம் அவங்க கண்டுக்கிறவே இல்லை. நம்ம பல வசனங்கள்ல இவருடைய உண்மையான சொரூபத்தை பவுலடிகளுடைய வாயினாலேயே நம்ம வெளிப்படுத்தி இருந்தோம். அதுல ரெண்டே ரெண்டை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அதுக்கு மாத்திரம் அவங்க பதில் சொன்னதில் இருந்த அந்த நடிக்கிறது அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நான் இப்படியெல்லாம் செய்கிறேன் என்று அவர் சொன்னது, நடிச்சு தான் உங்களை வேலையும் பண்ண என்று சொன்னது, அதையெல்லாம் அவங்க மறுக்கலைங்கிறதுனால அதை ஒத்துக்கிட்டாங்க. அவரை பத்தி அடையாளம் காட்டுறதுக்கு நம்ம 10 வசனத்தை சொல்லி 9 அவங்க மறுத்துட்டா கூட அந்த 1 பாக்கியா இருக்குமே, ஆனால் அவர் நடிச்சாருங்கிறது ப்ரூஃப் தான். இருந்தாலும் இதையும் நம்ம வழக்கம் சொல்றோம். நம்ம சொன்னது திசை திருப்பவும் கிடையாது, அவர் பொய் சொன்னதாகத்தான் அந்த வசனம் சொல்லு. எப்படி ரோமர் 3:5 8.